மனிதர்களுடைய எண்ணம் அது மிகவும் தீவிரமானது, பெரும் அபாயங்கள் நிறைந்தது. மனிதர்களின் ஹிருதயமானது எப்பொழுது எதை பற்றி எண்ணக்கூடும் என்று கூறுவது அசம்பவம். ஆனால் அந்த எண்ணமே பெரும்பாலும் நம் மனதினை பலகீனமாக்குகிறது. நம்மை விட உயர்ந்தோரைக் கண்டு நாம் ஆச்சரியம் கொள்வோம், அவர்களின் வாழ்வை போற்றுவோம். அதன் பின் நம்மை பலகீனமாய் எண்ணுவோம். அவரிடம் எவ்வளவு தனம் உள்ளது, இவர் பெரும் பலம் கொண்டவர், ஆனால் நானோ இங்கு ஏதுமில்லாது உள்ளேனே, பலகீனமாய் வாழ்கிறேனே, அகிலத்திற்கு என்னால் பலனில்லையே, இவ்வாறு எண்ணுவதுண்டு. ஆனால் இவை உண்மை அல்ல. கூர்ந்து கவனிக்க தம்மிடமும் எண்ணற்றவை புதைந்திருக்கும். இருப்பவற்றைக் கொண்டு அவரவர் திருப்தியடைந்து கொண்டால் நமக்கும் கீழே ஆயிரம் கோடி என்ற எண்ணம் அனைவரின் ஹிருதயத்திலும் உதிக்கத் தொடங்கும். ஹிருதயம் பலகீனமாக உணரத் துவங்கினால் தாம் அடுத்தவரைக் கண்டு வியப்பதை விடுத்து தம்மிடம் உள்ளவைகளை எண்ணி பெருமை கொள்ளுங்கள். ஆனந்தம் என்பது பூத்துக் குலுங்கும். இவ்வுலகில் யாரோ ஒருவருக்கு தாங்களே முழு உலகம். தங்களின் அந்த உலகை கண்டு கொண்டு அதில் பரிபூர்ணமாய் வாழத் துவங்குங்கள்.